Hi friends, welcome to Ramya Sree vlog. இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நல்லா ஹெல்த்தியாக டேஸ்டியாக செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க என்னன்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு போட்டுக்கலாம். கடலை மாவு வந்து ஒரு கப்பு அளவு போட்டுக்கலாம். அதில் 1/4 கப்பு அளவுக்கு அரிசி மாவு போட்டுட்டு இந்த மாவுக்கு தேவையான சால்ட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நான் வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் தான் போட போகிறேன். தனி மிளகாத்தூள் இது. பச்சை மிளகா தான் காரத்துக்கு போடுவாங்க. டீ கடைங்கள்லாம் வந்து பச்சை மிளகா தான் போடுவாங்க. நான் வந்து பசங்க நம்மளே சாப்பிடும்போது வாயில் தட்டுப்பட்டதுன்னா நம்ம பெரியவங்க ஒரு நேரம் சாப்பிட்டு ஒரு சில மிளகா வந்து செம்ம காரமாக இருக்கும், சாப்பிடவும் முடியாது. அதனால் நான் பச்சை மிளகாய் தவிர்த்துட்டு தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். காரத்துக்காக தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். குழந்தைங்களாம் சாப்பிடும்போது வாயில் தட்டுப்பட்டுச்சுன்னா சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் நம்ம பச்சை மிளகாய் தவிர்த்துட்டு நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதுக்கு கீரை வந்து நான் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். கீரை போண்டாக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். கடைங்களில் வந்து அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, எந்த கீரை, தண்டு கீரை, எந்த கீரை கிடைச்சாலும் கடைங்களில் போட்டு போண்டா செய்வாங்க. நம்மளும் அது மாதிரி போட்டு செய்யலாம், தப்பு இல்லை. நான் வந்து இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை தான் போடுறேன். முருங்கைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து முருங்கைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. டேஸ்ட்டாகவும் இருக்கும். மற்ற கீரைங்களை விட முருங்கைக்கீரை நம்ம போட்டு செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து உருவிட்டு கழுவிட்டு வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் சட்டுன்னு இருக்கக்கூடியது முருங்கைக்கீரை மட்டும்தான். அரைக்கீரை சிறுகீரைலாம் கீரைக்காரங்க வரும்போது தான் நம்ம வாங்க முடியும். நம்ம சட்டுன்னு போண்டா சாப்பிட்ணும், கீரை போண்டா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம்னா நீங்கள் டக்குன்னு போனீங்கன்னா ஒரு 4 கொத்து முருங்கைக்கீரை உடச்சிங்களா, உருவுனீங்களா, நம்ம போண்டா செஞ்சோமா சாப்பிட்டோமான்னு இருக்கும். நமக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை தான். ஒரு 2-3 பிஞ்சு அளவுக்கு ஆப்ப சோடா போட்டுக்கலாம். நல்லா புசு புசுன்னு உப்பி வரும், அதுக்காக தான் ஆப்ப சோடா போடுறேன். அது வேண்டானாலும் நீங்கள் ஆப்ப சோடா தவிர்த்துட்டு அப்படியே கூட செய்யலாம், தப்பு இல்லை. முருங்கைக்கீரை எல்லா கீரையுமே நமக்கு உடம்புக்கு நல்லது தான். நமக்கு டக்குன்னு கிடைக்கக்கூடியது வீட்டில் இருக்கக்கூடியது முருங்கைக்கீரை மட்டும்தான். அதனால் நம்ம முருங்கைக்கீரை போட்டு சூப்பராக டீ கடை போண்டா செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை போட்டு செஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா அப்படியே தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம டீ போடுற நேரத்துக்கு டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்பலாம் லேட் ஆகாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி போண்டா போடுற அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நமக்கு போண்டா எடுத்து போடுற அளவுக்கு இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். நம்ம கையில் தண்ணி நனைச்சிக்கிட்டு எடுத்து போடலாம். இல்லை ஒரு கரண்டியால் கூட நம்ம கையில் வாட்டம் வரலையா, ஒரு கரண்டியால் கூட எடுத்து போடலாம். நீங்கள் கை தண்ணி நனைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அழகாக இந்த மாதிரி எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டுக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப தண்ணி ஊற்றி லூஸாக்கிடக்கூடாது மாவை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் திட்டமாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது அப்பளம் வறுத்த வாணல் தான், அதே எண்ணெய் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதனால தான் கொஞ்சம் கலராக தெரியுது உங்களுக்கு. நம்ம போண்டா போட்டுக்கலாம். இப்போ கலந்து வச்ச மாவு மறுபடியும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கையில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி வழித்து விட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். மாவு எடுத்து அழகாக போட்டுக்கலாம். பாருங்கள், அப்படி உங்களுக்கு கையில் வாட்டம் வரலை அப்படின்னா நீங்கள் அழகாக ஒரு கரண்டி, ஒரு சின்னதாக சட்னி கரண்டி கூட எடுத்துக்கிட்டு ஒரே சைஸாக மாவு போண்டானா அது ஒரே சைஸாக வரும். நம்ம ஏன்னா கரண்டியில் எடுக்கிறோன்னா ஒரு அளவாக வரும். அப்படியே வேகட்டும். போட்ட உடனே திருப்பக்கூடாது. இப்போது திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், போண்டா எப்படி இருக்குது பாருங்கள். எண்ணெயில் பிரிஞ்செலாம் போகாது, அந்த கீரையெல்லாம் தனித்தனியாக போகாது. நம்ம கொஞ்சம் அந்த ஆப்ப சோடா போட்டோம் இல்லைங்களா, அதனால் லைட்டாக உப்பியும் வருது. அப்படியே வேகட்டும். நான் வந்து ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா உள்ளெல்லாம் நல்லா வேகணும். கடலை மாவு அரிசி மாவுலாம் போட்டிருக்கோம்ல, அது வந்து நல்லா உள்ளே வேகணும். அதனால தான் ஃப்ளேம் வந்து குறைச்சி வச்சுருக்கேன். நம்ம அதிகமாக வச்சுட்டோம்னா மேலே செவந்துடும், உள்ளே வேகாது, மாவாக இருக்க மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு வராது. அதனால் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். பாருங்கள், போண்டா நல்லா வெந்துடுச்சு. நல்லா சூப்பராக செவந்து கலர் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப செவரணும்னு அவசியம் இல்லை. நம்ம மீடியம் ஃப்ளேம் வச்சு வேக வச்சதுனால சூப்பராக வெந்துட்டுருக்கும். சூப்பரான டீ கடை கீரை போண்டா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எல்லா கீரையுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இருந்தாலும் நமக்கு முருங்கைக்கீரை வந்து டக்குன்னு கிடைக்கும் வீட்டிலே. இப்போ போண்டா எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டி எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன் பிளேட்டில், அதில் வச்சுக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான டீ கடை கீரை போண்டா ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு இங்கே பாருங்கள், நம்ம சூப்பராக டீ போடுற நேரத்துக்கு சட்டுன்னு ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸு டீ கடை கீரை போண்டா செஞ்சுருக்கோம். கீரை போண்டான்னா நம்ம எல்லா கீரையிலுமே செய்யலாம். அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, எல்லா கீரையிலும் முருங்கைக்கீரை. நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரை தான் போட்டிருக்கேன். நமக்கு டக்குன்னு முருங்கைக்கீரை தான் வீட்டில் கிடைக்கும். அரைக்கீரை, முருங்கைக்கீரைலாம், சிறுகீரைலாம் வந்து கீரைக்காரங்க வந்தால் தான் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சூப்பராக டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். நல்லா செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாம் மொறு மொறுன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், சத்தம் கேட்குதுங்களா? எல்லாம் மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். சுடு பாருங்கள், எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். கீரை போண்டான்னா இந்த மாதிரி கீரை நிறையா இருக்கணும். நான் வந்து ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நிறமாக எடுத்திருக்கேன் கீரை. இந்த மாதிரி கீரை நல்லா தெரியணும், போண்டா மேலெல்லாம் கீரை தெரியணும், கொஞ்சமாலாம் போடக்கூடாது. கீரை நிறையா போட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். நான் சாப்பிட்டு காட்டுறேன். செம்ம சூப்பராக இருக்குங்க. செம்ம சூப்பர், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கீரை அதை விட டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போலவே இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். சில குழந்தைங்களாம் முருங்கைக்கீரைலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக நம்ம செஞ்சு கொடுத்துட்டா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள், தப்பு இல்லை. Thank you.